ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து குட்டி ஸ்டோரி வந்து போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்களுக்கு மேலே ஐ பட்டனில் வந்து அதோட லிங்க் இருக்கும், அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னா, எதற்கும் காலம் உண்டு அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காட்டுக்கே ராஜா சிங்கம் அப்படின்னாலும் அந்த குரங்குக்கு நம்ம தான் ராஜா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நல்லா வாழ்ந்துட்டு வருது. அப்போது நடந்துக்கிட்டே ஒரு நாள் காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கும்போது மாமரங்களை வரிசையாக பார்க்குது. மாமரங்களை பார்த்துட்டு நல்ல பழங்கள் எல்லாமே பழுத்து இருக்குதே, அதை பிடுங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மாமரத்துலையும் ஏறிட்டு பழங்களை பறிச்சுட்டு, சரி நம்ம இங்கே வச்சு சாப்பிட வேண்டாம், நம்மளோட இடத்துக்கு கொண்டு போய் இந்த மாம்பழத்தை சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு நம்ம அதை வந்து அந்த கொட்டையை வந்து ஊனி வைக்கலாம், அப்போ நம்ம இடத்துல இதே மாதிரி மாமரங்கள் வரும்ல அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த குரங்கு அதோட இருப்பிடத்துக்கு கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு மாம்பழத்தை. அப்போது மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு மண்ணில் போய் அந்த மாங்கொட்டையை ஊனியும் வைக்குது. ஊனி வச்சுட்டு டெய்லியும் தண்ணி ஊற்றுது. தண்ணி ஊற்றும் போது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த மாங்கொட்டையை எடுத்து எடுத்து பார்க்குது, எப்போ முளைச்சி வரும் மாமரம், எப்போ வரும், நம்ம அந்த பழத்தை மாதிரி நம்ம நம்ம இருப்பிடத்துலையும் எப்போ மாமரம் வந்து வரும் நிறைய பழங்களோட அப்படின்னு சொல்லி டெய்லி டெய்லி தண்ணி ஊற்றும் போதும் மாங்கொட்டையை எடுத்து எடுத்து பார்க்குது. அப்போது எடுத்து எடுத்து பார்த்தா என்னாகும், ஒன்றுமே வளரவே வளராது. அப்போது மறுபடியும் மறுபடியும் எடுத்து எடுத்து பார்க்கும்போது அந்த குரங்குக்கு சம கோவம் வருது. என்ன பண்ண அப்படின்னே தெரியாமல் கத்திக்கிட்டு அந்த மாங்கொட்டையை காட்டுக்குள்ளே வீசி எறிஞ்சிருது. இந்த குரங்கு கொஞ்சம் பொறுத்திருந்து அந்த மாங்கொட்டையை தோண்டி தோண்டி பார்க்காம கொஞ்சம் காலம் பொறுத்து அதை கண்டிப்பாக தண்ணி ஊற்றி வளர்த்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாமரம் வந்து அது நினச்சபடி நிறைய பழங்களை கொடுத்துருக்கும் அந்த மாமரம். தன்னோட இருப்பிடத்து பக்கத்திலேயே மாமரம் வேணும் அப்படின்னு நினச்சது ஒரு நியாயமான ஆசையாக இருந்தாலும் குரங்குக்கு, ஆனால் அதுக்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கணும். அது முயற்சியை எடுத்தாலுமே அதுக்கான காலம் இருக்குது பார்த்திங்களா, அந்த காலம் வரும் வரை அது வந்து கண்டிப்பாக பொறுத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த குரங்கு நினச்ச மாதிரி கண்டிப்பாக ஒரு மாமரம் வந்து நல்லா நல்லா நிறைய பழங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அது மாதிரி என்ன தான் நம்ம முயற்சி செஞ்சாலும் முயற்சி செஞ்ச உடனே நம்ம பலனை எதிர்பார்க்குறது கண்டிப்பாக நடக்காத ஒன்று. அதுக்கான காலம் வரும் வர நம்ம வந்து கண்டிப்பாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.